மற்றவங்க ஹெல்மெட் யாராவது போடாம வந்தாங்களா, நீங்க அவங்கள்ட்ட சொல்லணும், ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க, நிதானமா வண்டி ஓட்டுங்க, அதிவேகமா வண்டி ஓட்டாதுங்க, விபத்துகள் அதிகமா நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற அறிவுரையை கண்டிப்பாக நீங்க சொல்லணும். உங்களை சேர்ந்த பிள்ளைங்கள்ட்ட சொல்லணும். அதே மாதிரி உங்களுடைய அப்பா அம்மா அண்ணன்மார்ட்டையும் கண்டிப்பா நீங்க சொல்லணும். நீங்க கண்டிப்பா எடுத்து சொல்லுவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. சொல்லுவீங்களா? எல்லார்ட்டையும் ஹெல்மெட் போட்டு தான் வண்டி ஓட்டணும் அப்படிங்கிறத சொல்லுவீங்களா? கண்டிப்பாக சொல்லணும். எல்லாரும் கை வசத்துங்க பார்ப்போம். கண்டிப்பாக சொல்லுவேன். என்ன கை வசத்துங்க பார்ப்போம். கண்டிப்பாக மார்த்தாண்டம் ஏரியால எந்த ஒரு விபத்தும் நடக்கக்கூடாது. இனி இப்போ ஒரு மாசமா நடக்கல விபத்து. இனிமேல் கண்டிப்பாக நம்ம மார்த்தாண்டம் ஏரியால விபத்து நடக்கக்கூடாது. அதே மாதிரி கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் விபத்துகள் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. விபத்துகள் நடந்தால், தவிர்க்க முடியாத காரணத்தால் ஒரு விபத்து நடந்தாலும் தலையில அடிபட்டு உயிரிழப்புகள் ஏற்படக்கூடாது. அதுக்கு காரணம், ஒரே காரணம், ஹெல்மெட் அணியணும். ஹெல்மெட் கண்டிப்பாக நம்ம அணிஞ்சு தான் நம்ம டூ வீலர் ஓட்டணும். அந்த விழிப்புணர்வை கண்டிப்பாக பிள்ளைங்க உங்க அம்மா அப்பா உங்க அண்ணன் மார்ட்ட கண்டிப்பாக எடுத்து சொல்லணும். சொல்லுவீங்கல்ல? கண்டிப்பா சொல்லுவீங்கல்ல? சரி, ரொம்ப ரொம்ப thanks. உங்க எல்லாருக்கும் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தீங்க. முக்கியமாக வந்து மேடம், எங்க வயசு சொல்லக்கூடாதா? சரி, இப்போ மேடம் ஒரு சில வார்த்தைகள் பேசுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மார்த்தாண்டம் தொகுதியில் எங்களுடைய கல்லூரி மாணவிகள், அனைத்து மாணவிகளும், கல்லூரியில் இருக்கக்கூடிய அனைத்து மாணவிகளும் இந்த சாலை விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்டு அவர்கள் மனமுவந்து அவர்களாகவே வந்து, நாங்கள் எல்லோரும் வருகிறோம் மேடம், எங்கள் எல்லோரையும் கூட்டி செல்லுங்கள், நாங்கள் இது ஒரு சமுதாய விழிப்புணர்வு, இந்த விழிப்புணர்வு எங்களுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு ஏற்பாடு பண்ணி தந்திருக்கீங்க, எங்களோட முழு ஒத்துழைப்பு எங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு காலையிலேயே 9:30க்கே வந்து எங்களுக்கு எல்லாமே உறுதுணையாக இருந்தாங்க. மாணவிகளோடு சேர்ந்து எந்த கல்லூரியை சேர்ந்த அனைத்து பேராசிரியர்களும் என்னுடன் பயணித்தார்கள். அவர்களுடைய ஒத்துழைப்பு மிக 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 பெரியது. இந்த ஒத்துழைப்போடு சேர்ந்து நாங்கள் இந்த ஒரு சமுதாய விழிப்புணர்வை ஏற்படுத்தினோம் என்ற ஒரு மனநிறைவோடு நாங்கள் இந்த கலைந்து செல்ல இருக்கிறோம். ஆனால் இந்த விழிப்புணர்வுக்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்த மார்த்தாண்டம் பகுதியில் உள்ள நம்மளோட டிராஃபிக் போலீஸ் எஸ்ஐ அவர்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்கிறோம். இதன் மீறி எங்களுக்கு இன்னைக்கு ஜேசிஐ லயன்ஸ் கிளப்பு அவங்களும் எங்களுக்கு மிக உறுதுணையாக இருந்தார்கள். இந்த வாய்ப்பை எங்களுக்கு அளித்த மார்த்தாண்டம் தொழில் வர்த்தக சங்கம் அவர்களுக்கும் எங்களுடைய கல்லூரி சார்பாகவும் மாணவிகள் சார்பாகவும் எங்களுடைய ஆசிரியர் சார்பாகவும் மிக நன்றி. நாங்கள் இதுபோல இன்னும் சமுதாய